நம்முடைய அனைவருடைய நன்மதிப்பை பெற்ற மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்.
பெருமதிப்பிற்குரிய தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர், என் நெஞ்சுக்கு நெருக்கமான தலைவர் ஐயா வாசன் அவர்களே, மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மத்திய அரசின் நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் 2026 ஏப்ரலுக்கு பிறகு முதல்வர் நாற்காலியில் அமர இருப்பவருமாகிய ஐயா எடப்பாடியார் அவர்களே, அன்பிற்கினிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, முன்னாள் தலைவர் நண்பர் அண்ணாமலை அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் இனிய நண்பர் ரவி பச்சமுத்து அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் ஏசி சண்முகம் அவர்களே, குழுமி இருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவரையும் நான் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய பெருமைகளை பற்றி பேச வேண்டுமென்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அதற்கான சூழல் இப்பொழுது கிடையாது. நான் ஒன்றை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய வாழ்வு இந்த மக்கள் நலன் சார்ந்ததாகவே இறுதி வரை இருந்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் ஒரு பாடலை எழுதி வைத்தார். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லை ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று. 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த பாடல் நம்முடைய சிந்தனைக்கு உரியது. மண்ணுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கனிம வளங்களை வைத்துக்கொண்டு அந்த மண் பெருமை பெறுவதில்லை. ஔவை சொல்கிறாள், நாடாயிருந்தால் என்ன, காடாயிருந்தால் என்ன, பள்ளமாயிருந்தால் என்ன, மேடாயிருந்தால் என்ன, எங்கே உன்மேல் நடக்கும் மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்குதான் நீயும் நன்றாக வாழ்கிறாய் மண்ணே.
என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் சொன்னார். நல்ல மனிதர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிற இன்றைய சூழலில் நல்ல மனிதராகவே வாழ்நாள் முழுவதும் நம் கண் முன்னால் வாழ்ந்து காட்டிய மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைந்து நெகிழ்கிறேன். பாரதி சொல்லுவான், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மறவாமல் ஒரு தவம் செய்ய வேண்டும் என்று. தவம் செய்வது என்றால் காவி உடுத்து கற்றை சடைமுடி வளர்த்து கானகத்தில் ஒற்றை மனிதனாய் கண்மூடி தனித்திருப்பதல்ல. குடும்பத்தில் இருந்தபடியே உறவுகள் சூழ்ந்த நிலையிலேயே நீங்கள் ஒரு தவத்தை செய்ய முடியும். அந்த தவத்தை தான் பாரதி சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், ரெண்டு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். இந்த மண்ணில் பிறப்பெடுத்த நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக உங்களாலே அடைய முடியும் என்று நான் சத்தியம் செய்கிறேன் என்கிறான் பாரதி. எப்படி வாழ்ந்தால் நீங்கள் அந்த பெருவாழ்வை பெற முடியும்? ஒரு சிறிய வெண்பாதான் அது, அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்க தவம், செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை. அன்புதான் மனிதர்கள் ஒவ்வொருவரும் இயற்ற வேண்டிய மிக முக்கியமான தவம். அன்பை தவமாக ஏற்றுக்கொண்டால் அதன் மூலம் என்ன கிடைக்கும்? அதற்கும் பாரதி இறுதி வரியில் சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. எங்கே அன்பு இருக்கிறதோ அங்குதான் இன்பம் இருக்கும். அன்பற்ற இதயத்தில் இன்பம் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. மூப்பனார் அவர்களிடம் நெருங்கி பழகியவன் நான். தமிழ் மாநில காங்கிரசின் தலைவராக அவர் இருந்த பொழுது பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று அவர் பக்கத்திலேயே இருந்தவன் நான். 2001 ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து 1000 விளக்கு தொகுதியில் நான் தான் நிற்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப வலியுறுத்திய நிலையிலும் அதை மறுதளித்தவன் நான். எனக்கு பதிலாக ஒரு இளைஞனுக்கு நீங்கள் வாய்ப்பு அளியுங்கள் என்று சொன்னதன் மூலம் அந்த வாய்ப்பை பெற்றவர்தான் இங்கே நிற்கிற விடியல் சேகர் அவர்கள். அந்த அளவுக்கு என்னிடம் அன்பு பூண்ட அந்த மகத்தான மனிதரை, அவருடைய அன்பு சார்ந்த வாழ்வியலை நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் நெஞ்சம் நெகிழ்ந்த நிலையில் ஒவ்வொரு நினைவு நாளிலும் நான் வந்து நிற்கிறேன். இங்கே அவருடைய பெருமைகள் குறித்து பேச நேரம் இல்லை. அதனால் என்றைக்கும் மூப்பனார் தமிழ்நாட்டின் கடைசி மகன் இருக்கிற வரையில் அவனுடைய நினைவில் இருப்பார் என்று சொல்லி ஒன்றை மட்டும் நிறைவாக சொல்கிறேன். மகாத்மா காந்தியடிகளின் பாதிப்பில் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்தார். காமராஜருடைய பாதிப்பில்தான் கடைசி வரை மக்கள் தலைவர் மூப்பனார் வாழ்ந்தார். மூப்பனார் பெற்றெடுத்த திருமகன் வாசன் அவருடைய பாதிப்புக்கு உட்பட்டு தடம் மாறாமல் சுவடு பதித்து வாழ்கிறார் என்பதுதான் நான் அவரிடம் வியக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.